நீங்கள் சொல்கிற உங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறாங்கல்ல, அந்த ஐயா இருக்கிறாங்கல்ல, அவர் உங்களை மாதிரி பேசியிருந்தா என்ன இருக்கும், என்ன இருக்கும் அதை மட்டும் சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் ட்ரை கூட பண்ண முடியாமல் நம்மளாம் போயிருப்போம்ல. இவங்க சாப்பிட்டு பாத்ரூம் தான் போவாங்கன்னு அவர் மட்டும் நினச்சிருந்தாருன்னா அங்கே ஒரு செயலை என்ன மாதிரி ஆளு கூட ஒரு ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருக்க முடியாமல் போயிருக்கும்ல. அப்போ அவருடைய நோக்கம் என்ன இருந்துச்சுன்னா, நான் செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செஞ்சிட்றேன், நீங்கள் அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உங்களோட செயல். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய கடமையை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இந்த சிஸ்டத்தை மாற்றக்கூடாது. நம்ம வந்து இயக்கம் நடத்தலை, அரசியல் நடத்தலை. நம்ம வந்து இங்கே அன்னை தெரசா மாதிரி கிடையாது. அன்னை தெரசாவே காரி துப்பிட்டாங்க, கையில் துப்பி கொடுத்துட்டாங்க. பரவாயில்லப்பா இந்த கையிலையும் கொஞ்சம் கொடு அப்படின்ட்டுச்சு அந்த அம்மா. ஏசுநாதருக்கு எப்படி கன்னத்தில் காட்டினச்சா அதே மாதிரி காரி துப்புனோன்னு பரவாயில்லப்பா இந்த கையிலையும் கொஞ்சம் கொடு, இதை நான் வச்சுக்கிறேன், என் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுன்றுச்சு. அவன் கொடுத்த எச்சில நான் வச்சுக்கிறேன்ப்பா, கிஃப்ட் நீ கொடுத்த பெரிய கிஃப்ட் கொடுத்துட்ட, அதை நான் வச்சுக்கிறேன், பின்னாடி ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அதுக்கு ஏதாவது கொடு அப்படின்னா அவன் என்னன்னா எஸ்டீமா ஒன்றும் பண்ண முடியலை. திருப்பி துப்புவானா அவன்? அப்போ அதோட எஸ்டீம் என்ன? இந்த மனிதர்கள் எத்தனை முறை என்னை திருப்பி திருப்பி அடித்தாலும் நான் என் கடமையில கரெக்டாக இருப்பேன். எனக்கு கொடுத்துருக்க ரோல் பிரபஞ்சம், எனக்கு மாஸ்டர் பிரபஞ்சம், எனக்கு வழி நடத்துறது பிரபஞ்சம். அப்போ நான் என்னுடைய வேலையை செஞ்சுட்டு போயிடுறேன். பின்னாடி முன்னாடியை பற்றிலாம் கவலை கிடையாது ஒரு யோகியை பொறுத்தளவு. அந்த மாதிரி உங்களுடைய ரோல் என்னன்னா நீங்கள் மட்டும்தான். நீங்கள் ஸ்டெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம். நீங்கள் வந்து தூரத்தை பார்த்தீங்கன்னா அது ஸ்டடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், புரியுதுங்களா? நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? டைம் வேஸ்ட் ஆகும்.